Hello friends, welcome to வான் சிறப்பு சமையல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி ரொம்ப ரொம்ப டேஸ்டியான தக்காளி சட்னி. இந்த தக்காளி சட்னியில் வந்துட்டு நம்ம தேங்காய் எதுவுமே சேர்க்க போகிறது கிடையாது. ஜஸ்ட் ஃபியூ இன்க்ரீடியன்ட்ஸ் மட்டுமே வச்சு நம்ம குவிக்காக ரெடி பண்ணி முடிச்சிடலாம். இது வந்து இட்லி தோசை கூட ரொம்ப நல்ல காம்பினேஷனாக இருக்கும். நான் இன்றைக்கி சாஃப்டான இட்லி கூட வச்சு சர்வ் பண்ணியிருக்கிறேன். இந்த தக்காளி சட்னியில் வந்துட்டு நம்ம கடலைப்பருப்பு உளுந்தம்பருப்பு எல்லாமே நல்லா வறுத்துட்டு அதை அரைச்சி செய்ய போகிறோம். அந்த பருப்போட கிறிஸ்பினஸ் அதில் அப்படியே இருக்கிற மாதிரி நம்ம ரெடி பண்ண போகிறோம். நல்லா காரசாரமான டேஸ்டியான இந்த தக்காளி சட்னியை குவிக்காக எப்படி ரெடி பண்ணலான்னு பார்த்துடலாம். வாங்க ரெசிபி எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு குழிக்கரண்டி அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். சூடானதுக்கப்புறமா ஒரு சின்ன கட்டி பெருங்காயம் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுடலாம். அது கூடவே 2 ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை உளுந்து சேர்த்துருக்கேன். நான் இங்கே உங்ககிட்ட கருப்பு உளுந்து இருந்ததுன்னா அது சேர்த்துக்கோங்க, இன்னும் நல்லாயிருக்கும். அது கூடவே 2 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பும் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுடலாம். இந்த பருப்பு ரெண்டுமே நல்லா கோல்டன் ப்ரௌனாக வறுபட்டு வரணும். கைவிடாமல் நல்லா கலந்து விடுங்க. அப்போ தான் ஈவனாக வறுபட்டு வரும். இப்போ பாருங்கள், நல்லா வறுபட்டுருச்சு. இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆனால் சரியாக இருக்கும். இதுக்கு மேலே வறுத்தா கரிஞ்சு போயிடும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். நான் இங்கே ஒரு 10 to 15 வர மிளகாய் சேர்த்துருக்கேன். நீங்கள் பெரிய மிளகாய் சேர்க்குறீங்க அப்படின்னா ஒரு 4-5 சேர்த்துக்கோங்க. இதில் அவ்வளோவா காரம் இருக்காது, அதனால் நான் இந்த அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ பாருங்கள், மிளகாயும் நல்லா வறுபட்டு வந்துருச்சு. இதை எண்ணெயிலிருந்து தனியாக எடுத்து ஒரு தட்டுக்கு மாற்றிடலாம். இப்போது அதே எண்ணெயில் தோல் நீக்கி எடுத்து வச்சுருக்கிற 2 பல் பூண்டு, அது கூடவே ஒரு 5-6 சின்ன வெங்காயமும் தோல் நீக்கிட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த வெங்காயம் லைட்டாக வதங்கினதுக்கப்புறம் ஒரு சின்ன துண்டு புளி சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌனாக வதங்கினதுக்கப்புறமா அது கூடவே நம்ம வந்துட்டு தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற ஒரு 4 தக்காளி பழம் இதை சேர்த்துக்கலாம். தக்காளியை சும்மா ரஃப்பாக சாப் பண்ணி சேர்த்துக்கோங்க, போதும். சேர்த்துட்டு அது கூடவே கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம வந்து தக்காளி வதக்கும் போது கல் உப்பு சேர்த்து வதக்கணும் அப்படின்னா நல்லா சாஃப்டாக சீக்கிரமாக வதங்கி வந்துடும். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து தக்காளி சட்னிக்கு தேவையான அளவு உப்பை நம்ம சேர்த்துட்டோம். சேர்த்துட்டு அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்ததுக்கப்புறமா ஒரு லிட்டு போட்டு மூடி ஒரு 7 to 10 நிமிஷத்துக்கு வேக விட்டுருங்க. இந்த மாதிரி மூடி போட்டு வேக வைக்கும்போது தக்காளி சீக்கிரமாக வதங்கி வந்துடும். இப்போ ஒரு 7 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கி வந்திருக்கு. தக்காளியில் அதுவே தண்ணி விட்டு உப்பு சேர்த்துருக்கறனால நல்லா தண்ணி விட்டு சாஃப்டாக வதங்கி வந்துடும். நம்ம ஓப்பனில் வச்சு வதக்கி விட்டோம் அப்படின்னா கொஞ்சம் லேட் ஆகும். அதனால் உப்பு சேர்த்து நல்லா மூடி வச்சு வேக விட்டோம்னா ஒரு 7 நிமிஷத்துலேயே சீக்கிரமாக வதங்கி வந்துடும். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இந்த மாதிரி நல்லா மசிச்சு விட்டு கலந்து விட்டுட்டு நீங்கள் வந்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டுடலாம். தக்காளி நல்லா கம்ப்ளீட்டாக ஆறுனதுக்கப்புறமா நம்ம மிக்சர் ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம்.
தக்காளி ஆறட்டும். அதுக்கு முன்னாடி நம்ம மிக்சர் ஜார் எடுத்துகிட்டு நம்ம வறுத்து வச்சுருக்கிற அந்த பருப்பு, காஞ்ச மிளகாய், பெருங்காயம் எல்லாம் தனியாக தட்டில் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அது கூடவே நம்ம தக்காளியும் சேர்த்து அரைச்சிக்கலாம். நம்ம பருப்பை அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தக்காளி சேர்க்கலான்னு நினச்சி அப்படியே அரைக்கக்கூடாது. இந்த மாதிரி பருப்பும் தக்காளியும் ஒன்றா சேர்த்து அரைக்கும் போது தான் அந்த கிறிஸ்பினஸ் வந்து அப்படியே இருக்கும். இப்போ நம்ம தக்காளி சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். ஒரு 85 to 90% மட்டுமே அரைங்க, ரொம்ப அரைக்க வேணாம். இப்போ பாருங்கள், பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் ஒரு மாதிரி நெர நெரன்னு இருக்கும் தக்காளி சட்னி. இந்த அளவுக்கு அரைச்சோன்னா சரியாக இருக்கும். இப்போ இதுக்கு வந்துட்டு நம்ம தாளிப்பு கொடுத்துடலாம். அதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு, கொஞ்சமாக கடலைப்பருப்பு, அது கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துட்டு கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா 2 காஞ்ச மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. எல்லாமே நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா அது கூட நம்ம ஆல்ரெடி அரைச்சி எடுத்து வச்சுருக்கிற தக்காளி சட்னி இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவைப்படுதோ தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சட்னியை தூக்கி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணிட்டோன்னா நம்மளோட டேஸ்டியான தக்காளி சட்னி ரெடி ஆயிரும். இது வந்துட்டு இட்லி தோசை கூட ரொம்ப நல்ல காம்பினேஷனாக இருக்கும். இன்றைக்கி நம்ம வந்துட்டு சூடான இட்லி கூட வச்சு சர்வ் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ் யூஸ் பண்ணி இந்த சட்னி செய்யும்போது ரொம்ப நல்லா அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட வான் சிறப்பு சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம அடுத்தடுத்து போடுற வீடியோஸை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். Thanks for வாட்சிங்.